faira update செய்திகள். தமிழக realestate ஆணையத்தில் பதிவு கட்டணம் திடீர் உயர்வு. செய்தியை விரிவாக காண்போம். தமிழக realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் கட்டுமான திட்டங்களை பதிவு செய்தல் மற்றும் புதுப்பித்தலுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. புதிய மனைப்பிரிவுகள் உருவாக்கம், மனைப்பிரிவில் உட்பிரிவுகள் உருவாக்கம் ஆகியவற்றுக்கு 10.7 சதுர அடிக்கு 5 ரூபாய் என்ற கட்டணத்தில் மாற்றமில்லை. குடியிருப்பு கட்டணங்கள் 645 சதுரடி வரையிலான திட்டங்களுக்கு 10.7 சதுர அடிக்கு 10 ரூபாயாகவும், 645 சதுர அடிக்கு மேற்பட்ட திட்டங்களுக்கு 10.7 சதுர அடிக்கு 20 ரூபாயாகவும் இருந்த பதிவு கட்டணம் 25 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. வணிக கட்டடங்களுக்கு 10.7 சதுர அடிக்கு 50 ரூபாயாக இருந்த கட்டணம் 60 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பிற வகை கட்டடங்களுக்கு 10.7 சதுர அடிக்கு 25 ரூபாய் என்ற கட்டணத்தில் மாற்றமில்லை. கட்டடப்பணி நிறைவு சான்று பெறும் நிலையில் தடையுரிமை சான்று பெறுவதற்கு முன் தனியாக கட்டணம் விதிக்கப்படவில்லை. தற்போது ஒரு விண்ணப்பத்துக்கு 2000 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மனை வாங்குவோர் தனியாக விண்ணப்பித்தால் ஒரு மனைக்கு தடையுரிமை சான்று வழங்க 2000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பதிவுக்கு பின் கட்டுமான திட்டத்தின் பெயர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை மாற்றுவதற்கு ஒவ்வொரு மாற்றத்துக்கும் 5000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட திட்டங்கள் குறித்த அசல் ஆவணங்களின் பிரதி பெற புதிதாக 2000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான திட்ட முடிவு சான்றிதழ் பெற இதற்கு முன் தனியாக கட்டணம் அறிவிக்கப்படாத நிலையில் தற்போது 5000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. realestate ஆணையம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த தனியாக ஆணை கோரி மனு செய்ய 1600 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. realestate முகவர்களாக பதிவு செய்ய தனி நபர்களுக்கு 25,000 ரூபாயும் நிறுவனங்களுக்கு 50,000 ரூபாயும் கட்டணம் உள்ளது. இதில் புதுப்பிக்க தனி நபர்களுக்கு 5000 ரூபாய், நிறுவனங்களுக்கு 50,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முகவர்கள் புதுப்பித்தலுக்கு காலதாமதமாக விண்ணப்பித்தால் தனிநபர்கள் 500 ரூபாய், நிறுவனங்கள் 5000 ரூபாய் செலுத்த வேண்டும். ஒரு கட்டுமான திட்டத்தை பதிவு செய்த நிறுவனம் அதை திரும்ப பெற விண்ணப்பித்தால் பதிவு கட்டணத்தில் 10% தொகை பிடித்தம் செய்யப்படும். realestate சட்டப்படி பதிவு செய்யாத திட்டத்தில் குறிப்பிட்ட காலத்துக்குள் பணிகள் முடியாததால் கால அவகாச நீட்டிப்பு கோரி விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு பதிவு கட்டணத்தில் 10 முதல் 50% வரையிலான தொகை வசூலிக்கப்படும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.